ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த தினமும் ஒரு தேவ வார்த்தை நிகழ்ச்சியில உங்களை மறுபடியும் சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, இந்த எஃப்எம் யூடியூப் சேனலை அதிக பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாருமே உங்களுடைய கமெண்ட்களை நான் பார்க்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். சிலர் இதை வரவேற்கிறீங்க, சந்தோஷப்படுறீங்க. ஒரு சிலர் எதற்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. உங்கள்கிட்ட ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இப்ப நம்ம கையில இருக்கிற இந்த செல்போன் நம்ம குழந்தைகளோ நம்ம வீட்டுல இருக்கிற பிள்ளைகளோ பயன்படுத்தினா பெற்றோராகி நாமும் ரொம்ப பயப்படுறோம். காரணம் என்னன்னா, அதுல தேவையில்லாத பார்க்கக்கூடாத மோசமான காரியம் இருக்குது. ஆனா நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்களேன். இப்போ ஒரு ஊழியக்காரங்க இதை கவனிக்கிறீங்க, ஒருவேளை ஒரு விசுவாசி பாக்குறீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம சபைகள்ல நம்ம செய்யற ஊழியங்களை நம்ம செய்யற காரியங்களை விளம்பரத்துக்காக அல்லங்க. இந்த காரியங்களை நீங்க எடுத்து அதுல போடும் பொழுது, இந்த மாதிரி பதிவு செய்யும் பொழுது என்ன நடக்கும்னா, பாருங்க, பைபிள்ல ஒரு வசனம் சொல்லுது, 1 கொரிந்தியர் அதனுடைய 13வது அதிகாரம் 10வது வசனத்துல, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிஞ்சு போகுமா. இந்த செல்போன்ல தேவையில்லாத காரியங்கள் இருக்கு இருக்குன்னு சொல்லி அதை ஒதுக்கிறத காட்டிலும், நம்மள மாதிரி ஒவ்வொரு ஊழியக்காரங்க, சபையில இருக்கிற விசுவாச பிள்ளைங்க, மூத்த சகோதரர்கள், நீங்க தினத்தும் சந்திக்கிற பிரேயருங்க, மீட்டிங்க, மற்ற காரியங்களை ஆண்டவருடைய வார்த்தைகளை வசனங்களை நம்ம பதிவு செய்து போகும்போது நிச்சயம் அது ஒரு பெரிய அளவுல உருவாகும். இன்னைக்கு பெரிய பெரிய தேவ மனிதர்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தவறுன்னு சொல்லி ஒதுங்கிறத காட்டிலும் நீங்களும் நானும் இதுக்குள்ள இருக்கிற காரியங்களை ரகசியங்களை புரிஞ்சு தேவனுடைய வார்த்தை எப்படியாவது எல்லா ஜனங்களுக்கும் போய் சேர நம்ம முயற்சி செய்வோம். அதனால ஆண்டவர் சொன்ன ஒரு அருமையான வசனம், நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். அதான் நிச்சயம் தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க உங்க எல்லாரையும் நான் மனதார வாழ்த்துக்கிறேன். தொடர்ந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதல். எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற உங்களை நான் மனதார வாழ்த்துகிறோம். உங்களுடைய அன்புக்கு உங்களுடைய ஜெபத்துக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.